நான் காதல உணர்ந்ததே சீதா கிட்ட தான். ஆனா டைவர்ஸ் அப்படின்னு பேசும்போது பார்த்திபன் எமோஷனல். நடிகர் பார்த்திபன் நடிகை சீதாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா விவாகரத்து செஞ்சதை பத்தி பேட்டியில ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்கக்கூடிய நிலையில இந்த வீடியோ இணையத்துல அதிகமான கருத்துக்களை பெற்றுட்டு வருது. சமீபத்துல ஒரு ட்ரெண்டிங் உருவாயிருக்கு. புது படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாலே அந்த படத்துல நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் தொடர்ச்சியா யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராங்க. அது வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் பத்தி பல விஷயங்களை மனம் திறந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில டீன்ஸ் படம் சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில பார்த்திபனும் பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சில மாசத்துக்கு முன்னாடி டீன்ஸ் படம் வெளியாக இருந்த நிலையில கடைசி நேரத்துல சில காரணத்தினால பார்த்திபன் அந்த படத்தை வெளியிடாம நிறுத்திட்டாரு. இந்த நிலையில நடிகர் கமலஹாசன் இந்தியன் 2 படம் வெளியாகக்கூடிய அதே சமயத்துல டீன்ஸ் படமும் ரிலீஸ் ஆக இருக்கு. ஏற்கனவே பார்த்திபனோட முதல் படமான புதிய பாதை படம் வெளியாகும் போது நடிகர் கமலஹாசனோட அபூர்வ சகோதரர்கள் படமும் வெளியாகி இருந்துச்சு. அந்த நேரத்துல பெரிய அளவுல புதிய பாதை படம் வெற்றி பெற்று அவருக்கு விருதுகளையும் வாங்கி கொடுத்துச்சு. அதே மாதிரி இப்போ இந்தியன் 2 படம் பிரம்மாண்டமா ப்ரமோஷனோட வெளியாகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு செலவழிக்கப்பட்ட பணம் தான் என்னோட படத்தோட மொத்த பட்ஜெட்டா இருக்கும் அப்படின்னு பார்த்திபன் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் தன்னுடைய படம் வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கக்கூடிய பார்த்திபன் தன்னோட கல்யாண வாழ்க்கை குறித்து அந்த பேட்டியில மனம் திறந்து பேசியிருக்காரு. அதுல பார்த்திபன் பேசும்போது, நான் என்னோட வாழ்க்கையில முதன் முதலா காதலை உணர்ந்தது சீதா கிட்டதான். அவங்கள அந்த நேரத்துல அளவுக்கு அதிகமா காதலிச்சேன். அதனால அவங்கள கல்யாணம் கூட செய்யாம அவங்கள காதலிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அவங்க ஒரு பெரிய நடிகையா மாறணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த நேரத்துல சீதா இனி நடிப்பு போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்பதான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா கல்யாணத்துக்கு பின்னாடி எங்களோட வாழ்க்கை மாறிடுச்சு. அந்த நேரத்துல சீதா மறுபடியும் நடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நேரத்துல நான் முட்டாள்தனமா இருந்ததால சீதா நடிச்சா நம்மளோட குடும்பம் உடஞ்சிரும் அப்படின்னு அவங்களுக்கு நடிப்புக்கு தடை போட்டேன். இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி அப்போ இருந்திருந்தா, தாயே போயிட்டு வாமா, நீ உன்னோட ஆசை கனவை நிறைவேத்து, அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அந்த நேரத்துல நமக்கு சரியான மெச்சூரிட்டி இல்லாததுனால பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சது. முதல் நாள் எங்களுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சப்ப இருந்தே இந்த வாழ்க்கை பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். அதனாலேயே 12 வருஷம் வாழ்க்கையில நிம்மதி இல்லாமலே கரைஞ்சு போயிடுச்சு. முதல் நாள் நான் அவங்கள விட்டு பிரிஞ்சிருந்தா அவங்களோட வாழ்க்கையும் சரியா இருந்திருக்கும், என்னோட வாழ்க்கையும் சரியா இருந்திருக்கும். கல்யாண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிடிக்கல அப்படின்னா அப்பவே பிரிஞ்சிடணும். எந்த காரணத்தை வச்சுக்கிட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கெடுத்துக்க கூடாது அப்படிங்கறது இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. அதே நேரத்துல பிரியணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா குழந்தைகள் வர்றதுக்கு முன்னாடியே பிரிஞ்சிடணும். குழந்தைகள் கணவன் மனைவியோட பிரிவால கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை மட்டும் கொடுக்கவே கூடாது அப்படின்னு என்னோட வாழ்க்கையில நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல் முறையா சீதா டைவர்ஸ் கேக்குறப்ப கூட இந்த வாழ்க்கையை சரி பண்ணிடலாம், இப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன். டைவர்ஸ் அப்படிங்கிறது இப்போ சாதாரணமா தெரியுது. ஆனா அந்த நேரத்துல அது ரொம்ப பெரிய கஷ்டமா தெரிஞ்சது. அதனாலதான் அதை கொடுக்கறதுக்கு தயக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் பார்த்திபன்.